முருகா. என் அன்பு பிள்ளையே, என்னுடைய அருள் முழுமையாக இருந்தால் மட்டுமே உன்னால் இந்த பதிவை பார்க்க முடியும் பிள்ளையே. உனக்கான ஒரு நல்ல விஷயம் சொல்லவே உன்னை தேடி நான் வந்து இருக்கின்றேன். உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்துக்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் எத்தனை போராட்டம், எத்தனை தியாகம், எத்தனை ஏமாற்றம் என்று நீ அனைத்துமே பார்த்து விட்டாய். இப்பொழுது உன் தியாகத்திற்கான பலனை நீ அனுபவிக்க போகின்றாய் பிள்ளையே. கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப் போகின்றாய். உனது பொறுமையும் நீடித்த நம்பிக்கையும் எனது திரு முன்னர் மதிக்கப்படுகின்றது பிள்ளையே. நான் நிச்சயம் பலனோடு வருகின்றேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பக்குவப்படுத்தி பாதுகாத்துக் கொள். இதுவரை இருந்த இந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக அப்படியே இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி நீ ஓடி விடாதே பிள்ளையே. ஒருவரிடம் ஓடி அதன் மூலம் உன்னுடைய பிரச்சனை தீர்ந்தது என்று ஒரு பொழுதும் நீ நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்ததே என்பதை மட்டும் தெரிந்து கொள். அதுவே போதுமானது. கவலைப்படாதே பிள்ளையே. என் அனுமதி இல்லாமல் எதுவுமே இனி உன் வாழ்க்கையில் நடக்காது. எனவே கலங்காமல் இரு. அனைத்தும் பொடி பொடியாக போக போகின்றது. உன் மனம் தெளிவு ஆகப் போகின்றது. இழந்தது அனைத்துமே மீண்டும் நீ என்னுடைய அருளால் பெற போகின்றாய். உனக்கு எந்த குறைகள் ஏற்பட்டாலும் அனைத்தில் இருந்தும் நானே உன்னை பாதுகாக்கின்றேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் நான் கவனித்துக் கொண்டு தான் வருகின்றேன் என்று நீ என்னிடம் தஞ்சம் அடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை பாதுகாத்து கொண்டு வருகின்றேன். இருந்தும் பல கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். ஆனால் அவை அனைத்துமே இன்றுடன் இத்துடன் முடிவு பெற போகின்றது. அனைவரும் உன் கை விட்டு விட்டார்கள் என்று எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும். பற்றிக்கொள் பிள்ளையே, என்னுடைய முழுமையான அருள் உனக்கு இன்று கிடைக்கும். ஓம் முருகா.